வந்துட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே டயர்டாகிடுச்சு. தண்ணிக்கு கொண்டு வந்ததுன்னா கூட இப்போ சரி, ஜூமிங் தெரியல, அவ்வளோதான். இல்லையா காமிக்கலாம். வணக்கம் நண்பா, இது மூணாவது வீடியோ நினைக்கிறேன். எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் போன டைம் எங்கேங்க கட்டையை வச்சுருந்த இடத்த காமிக்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்காத விட்டுட்டீங்களேன்னு கேட்டிங்களே, அதுக்காக இது மூணாவது பார்ட்டு. அதுலேயே சொல்லியிருப்பேன், என்னால் இதுக்கு மேலே போக முடியல, அடுத்த பார்ட்டுலாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், அந்த இடத்த தான் காமிக்க முடியும், வேறு ஒன்றும் அங்கே இல்லை. ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஓடி இருக்கோம். மூச்சு வாங்குது, ஏற முடியல. ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் எங்கே வந்தோம்னு, எங்கெல்லாம் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்துருக்கிறோம். ஒரு லைக் இல்லை, சப்ஸ்கிரைப் இல்லை, ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்குலாம் அடுத்த வீடியோ நான் அப்லோடு பண்ணுறது? சோபா, கள்ளிப்பழம் என்ன பொறிச்சு சாப்பிட்டுக்கலாம், நிறைய இருக்குது. மூச்சு வாங்குது, நடக்க முடியல. மேலே பார்த்தீங்கன்னா அடிக்கடி இதில் தான் வருவாங்களாமா. ஏன்னு கேட்டால் இதுதான் வந்து கிராமத்துக்கு பக்கம். இங்கிருந்து போகிறவங்களும் பக்கம். ஏன்னா ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க இந்த லைனுக்கு சீக்கிரமாக வருவாங்க. ரொம்ப பக்கமான இடம், அதனால் யாருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பக்கத்துலலாம் கீழெல்லாம் ஆடு மேய்ப்பாங்களா, அதனால் இங்கே வந்து இருந்து பொருள்லாம் வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க. கட்டையை கொண்டாந்து பதுக்கி வைக்கிற இடமும் இந்த இடம் தானா. இங்கேருந்து ஆற்றை தாண்டி கொண்டு போயிடுவாங்களாம். என்ன இப்போ நம்மளால ஆற்று தாண்டி போக முடியாது, அதனால் மேலே போய் டாப் எண்டுக்கு போய் வீடியோ காட்டுறேன். எங்கே எப்படி போட்டாலும் தடத்தையே காணோம். ம் ராங் ரூட்டில் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். தடம் அந்த லைனில் இருக்குது, போகலாம் வாங்க. முன்னாடி காட்டுறேன் பாருங்க இடம் எப்படி இருக்குதுன்னு. கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. கொசு தொல்லை தான் தாங்க முடியல. அப்படியே எங்கள் அப்பா பாருங்க, இதை மேலே ஏறணும், தடமே இல்லை. ஆ தடம் இருந்துச்சு அந்த பக்கம், வழி மாறி வந்துட்டேன். கொஞ்சம் வழி மாறினா போதும், தடமும் தெரியறதில்ல, ஒரு இதுவும் தெரியறதில்ல. அப்பாடா, அப்பாடா, மேலே வந்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு மேலே வந்துட்டோம். பாருங்க, இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க. ஹேய், இங்கேருந்து பார்த்தா ஏரியாலாம் தெரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராமம் பக்கம், வீடு பக்கம். இந்த லைனில் அப்படியே இறங்கி வருவாங்களாமா. ஏன்னா கிராமம் பக்கமாக இருக்கிறதுனால மேலேருந்து பார்த்தோம்னா யார் யார் எங்கேருந்து வர்றாங்க அப்படிங்க டோட்டலாக தெரியும். ஆனால் லைன் ஓரத்துலேயே வீடு இருக்குது பார்த்தீங்களா? லைன் ஓரத்துலேயே ஒரு வீடு பாருங்க. இது மேலே போ ஏற முடியல, மூச்சு வாங்குது. வாங்க மேலே போய் பார்க்கலாம். மேலே போகிறோம். எங்கப்பா எவ்வளோ சேஃப்டியாக வச்சுக்கிறாங்க, யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுக்க முடியாது. ஆனால் அதையே தேடி பிடிச்சி கட்டையை அள்ளிட்டு போயிட்டாங்க. ஆமாம், கவர்மெண்ட் அவங்க பொருளை கைப்பற்றுறாங்க, தப்பு இல்லையே. சூரியன் சன்லைட் எப்படி அடிக்குது பாருங்க. எங்கேப்பா தடத்தை காணோம். சைடில் போதா? இல்லை இல்லை, மேலே போகுது. இதில் போகணும். இங்கே போகுது, இங்கே போகுது. நான் காட்டுறேன். என்ன மூச்சு வாங்குது. இதுதான் டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடக்கணுங்கிறது. சும்மா சோம்பேறியாக இருந்தால் மூச்சு வாங்க தான் செய்யும். அப்படியே செங்கொழுவி தெரியுதுங்களா? கடிச்சதுன்னா ஒரு நாலு நாளைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. மேலே ஒரு பெரிய பாறை பாறை ரவுண்டாக பாறை இருக்கும். அங்கே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ இல்லை, எல்லாம் கொண்டுட்டாங்களே. வாங்க மேலே போய் பார்க்கலாம். கொஞ்சம் பயமாக தாங்க இது. இங்கே என்ன இருக்குது? காட்டு பன்னிக்குது, கரடிக்குது, சிறுத்தைக்குது. அதுங்க கண்ணில் தெம்படாக இருந்தால் சரி. அதுங்க கண்ணில் தெம்பட்டால் நம்மளை நல்லி சூப்பு வச்சு குடிச்சு போடும். கீழே ஆடு ஒரு ஆ ஒருத்தர் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு. அவர் சவுண்டு விட்றாரு. அவர் கூட சேர்ந்து நம்மளும் சவுண்டு விட்றோம். ம் சத்தம் போடாத போனோம்னு வச்சுக்க, கரெக்டாக கரடி கால் கடியிலே போய் நிற்போம். வாடா மவனே அப்படின்னு சொல்லி நம்மளையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோம். பரவாயில்லையா? இல்லை ஏங்க நீங்கள் வேறு, நடக்க முடியல. இப்போ இந்த வீடியோ எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு கம்பல்சரி கம்மி இருக்காது.
இந்த வீடியோ ஒரு தேர்ட்டி கே வியூஸ் போனால் மட்டும்தான் அடுத்த வீடியோ ஃபுல் வீடியோ, இல்லைன்னா ஷார்ட்ஸ் வீடியோ தான் அதிகமாக பண்ணுவேன். பார்த்துக்கங்க, இந்த வழியாக தான் ஆட்கள்லாம் மேலே போவாங்க. இங்கெல்லாம் அதிகம் விறவுக்கு வருவாங்க. இப்போவும் விறகு பொறுக்க வராங்க. வேறு என்ன பண்ணுவாங்க இங்கே வந்து விறகு பொறுக்க வராங்க. நம்பர் நம்பவே இல்லையே. பாருங்கள், மரத்தெல்லாம் வெட்டிக்கிறாங்க. காட்டுக்குள்ளே வந்து இப்படி விறவே வெட்டக்கூடாது, காஞ்ச விறகு தான் பொறுக்கணும். இவங்க என்னடானா பச்சை மரத்தையும் வெட்டிட்டு போகுதுங்க, பைத்தியங்க. மேலே அறுபது எழுபது டன்னுக்கு மேலே இங்கே பதுக்கி வச்சுருந்தா சொல்கிறாங்க. இந்த ஏரியாவெல்லாம் கட்டலை எங்களுக்கு தெரிஞ்சு. ஏன்னா பல்லு குத்துறது கூட சந்தன மரம் கிடையாது. ஆனால் வேறு பக்கம் இருந்து எடுத்துக்கிட்டு வந்து ஆளுங்களே தலை சுமையாக தூக்கிட்டு வந்து இந்த ஏரியாவெல்லாம் வச்சுருக்காங்க. வச்சு அவங்க அவங்க கொண்டாந்து பதுக்கி வச்சுருவாங்க. பதுக்கி வச்சு எடுத்துகிட்டு போ எடுத்து கீழே வந்து லாரி வரும்போது எடுத்து கொண்டு போய் கொடுப்பாங்களாம் அப்படின்னு தாத்தா பாட்டி சொல்லிக்கிறாங்க. நம்மளாம் பார்த்ததே இல்லை. நம்மளாம் இப்போ சின்ன பையன் ஸ்கூல் போயிட்டுருப்போம், கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியேங்கப்பா ரொம்ப மோசமாகுது பார்த்தீங்களா? அந்த பக்கம் ஒரு மலை, இந்த பக்கம் ஒரு மலை. சரி பூச்சுப்பா, இதை கண்டா அந்த பயப்படுறோம். தடமே இல்லை ரசா, இப்படி ரசா போகிறது குடும்பம் பண்ணுறீங்களே. வா வா போகலாம். உங்கள் போகணும், மேலே போகணும். எங்கெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிறாங்க பாருங்களேன். வரவங்கெல்லாம் தடத்துலேயே போயிட்டு தடத்துலேயே வந்துடுவாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு எப்போ வருவாங்க, எப்படி போவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாம் பண்ணி போன தடம். இவ்வளோ பெரிய பாறை. ஏறு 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 ஏறி ஏறியாச்சு. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். பார்க்குறதுக்கே கொஞ்சம் அள்ளு விட்டுரும். ஒத்தையில் வந்திருக்கேன் ஐயா, ஒத்தையில் வந்திருக்கிறேன் பார்த்துக்கங்க. நான் தான் இந்த காட்டுக்கு ஒத்தையாக வந்த ராஜா அப்படின்னு வேணால் அடம்பளை வச்சுக்கலாம். ஆனால் அதுக்குன்னு நம்ம ஆயிர முடியாது. சோப்பா ம் இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம இடத்துக்கு வந்தாச்சு வந்தாச்சு.
ம் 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 காட்டுறேன். குகை குகையாக இருக்குது பாருங்க. மேலே போக போக இதெல்லாம் குகைங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இங்கெல்லாம் வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்களாம். இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே பாருங்க. ம் ரொம்ப குகை குகையாக இருக்குது. எப்படி இது பார்த்தீங்களா இடம்? ம் இங்கே வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ற இடம். அம்மாடி, உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து வீடியோ போட்டாலும் அம்மா ஏய் பார்க்க மாட்டேங்கிறீங்களே. எப்படி இது பாருங்க இடம். அப்படியே அமைதியாக பங்கமாக இருக்குதா? என் நிலைமையும் பாருங்க எப்படி வேர்த்து இருக்குது, எப்படி வேர்த்து ஊற்றிக்குது, பிச்சுக்குது. அடே சாமி. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாறையும் வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக இருக்கும். இது எங்கே போய் தங்குனாலும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த லைனில் தான் க வச்சுருந்தாங்க அப்படின்னாங்க. இடம்லாம் தெரியாது எனக்கு. இந்த இடம் வச்ச இடம்னு மட்டும்தான் தெரியும். அதுக்காக எந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படிலாம் கண்டுபிடிக்க முடியாது. அதான் எனக்கே தெரியாது. சொல்கிறாங்க, குற்ற மதிப்பாக சொல்கிறாங்க, இந்த ஏரியாவில் அங்கங்கே வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்களா, அவ்வளோதான் தெரியும். பயத்தில் வேர்க்குது, சும்மா வேர்க்கல. பார்த்தா உங்களுக்கே தெரியும் மோசமான இடம். தன்னால் பயத்தில் பேசிகிட்டு இருக்கேன், அதுவே உங்களுக்கு தெரியல. யாராவது இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா சிலந்தி, இவ்வளோ பெரிய சிலந்தி பாருங்க. ஒத்தோ பாருங்க சுவாமி. ஆ ஜூம் பண்ணி காட்டுறேன் இருங்க. எங்கேயோ போகுதே. ஏய் நில்லு. இவ்வளோ பெரிய சிலந்தியா சுவாமி, ரொம்ப மோசமான சிலந்தியா இருக்குமோ? இது கடிச்சா என்ன ஆகும்? நீங்களும் பாருங்க, வித்தியாசமாக இருக்குது இந்த சிலந்தி. அது என்ன சிலந்தியா இருந்தால் நமக்கு என்ன? பஸ்ஸே அங்கே ஒரு பாறை இருக்குது பஸ்ஸே, அங்கே போகலாமா? மேலே ஏறினா தான் நமக்கு வழியே கிடைக்கும். சரி வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
அங்கே ஒரு கல் பார்த்தீங்களா? அந்த கல்லில் ஏறி நின்னா கீழே மொத்த ரவுண்ட்ஸும் தெரியும். ஆனால் அந்த கல்லுக்கு போக முடியல. வாங்க மேலே போகலாம். கீழே பார்த்து தான் போகணும், என்னவெல்லாம் இருக்கும். காட்டு பன்னி மட்டும் வராந்தா சரி. காட்டு பன்னி கண்டு ஏன் பயந்துக்கிறேன்னு கேட்குறீங்களா? மோசமான காட்டு பன்னிங்க, உங்களுக்குலாம் தெரியாது. வந்த உடனே ஆள் மேலே தான் ஏறும். கருமம் அது வேறு, கிட்டின்னு வந்துடிக்கும். அது கொம்பு வேறு ரெண்டு சைடு நீட்டிட்டுக்குமா. மோசமான பன்னி. உங்களுக்கு தெரியுதுங்களா? பாறை அந்த இடத்துல மேலே தான் வந்து அங்கே கீழேருந்து காமிச்சாங்க. அந்த இடத்துல தான் வந்து மேலே வந்து டென்ட்டு போட்டு தங்கிக்குவாங்க. அங்கேருந்து பார்த்தாங்கன்னா மொத்தமாக எல்லாம் தெரியும். யாராவது வரதா இருந்தால் அப்படியே அடுத்த மலை அடுத்த மலைக்கு போயிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு எந்த வழியில் போகிறதுன்னு தான் தெரில. சரி வந்தாச்சு, உங்களுக்காக அது கூட ட்ரை பண்ணலைன்னா என்ன இருக்குது சொல்லி பார்க்கலாம். வாங்க போகலாம். ம் இதில் இதில் தான் போகணும். இதுலேயே போகிறோம். வாங்க வாங்க. இது என்ன மரம்? சரி விடு, முள் இண்டு முள். வந்ததை வந்துட்ட மணி இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. யாராவது துணைக்கு வந்திருந்தா இருக்கும். இன்றைக்கிங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க, நான் அப்புறம் வரேன் அப்படின்ட்டாங்க. சரி வீட்டில் இருந்து என்ன சும்மா பண்ணுறோம் அப்படின்னா இப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்த ஒரு எட்டு உங்களுக்கும் ஒரு கண்டென்ட் ஆகும். ஐம்பதாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, வேலை அதே பண்ணிக்கிறீங்க. பாம்பு புத்து வாங்க போகலாம். ஐயா அத்தா, நான் வந்த வழி தெரியுதா? எனக்கே வந்த வழி தெரியல, உங்களுக்கெல்லாம் தெரியுமா வந்த வழி? வாய்ப்பில்லை. கெட்டல எப்படி பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அம்மாடி. இப்போ பாருங்க அந்த மலையை பாருங்க, தெரியுதா? காவேரி கரை வரோம். இதுதான் அந்த காவேரி கரை. ஏன்னா ரொம்ப பக்கம் இங்கிருந்து அந்தாண்ட பெண்ணாகரம், தருமபுரி, நெருப்பூர் இப்படிலாம் போகிறதுனா ரொம்ப ஈஸி. ரொம்ப அல்லுடுதே. இந்த பாறை மேலே மேலே ஏறி பார்க்கலான்னா வாய்ப்பு இல்லையாட்டேங்குது, போக முடியாது போல இருக்குது. எனக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பாருங்க, வாய்ப்பு இல்லை. இதுக்கே என்னால் வர முடியல. இதுக்கே ஒன்றரை மலை நாக்கு தள்ளிட மாட்டேங்குது, தண்ணி கொண்டுட்டு வரல.
கீழே வேற போகணும் இறங்கி. நான் மேலே போயிட்டு நீங்கள் என்ன ஆனாலும் சரி மேலே போய் அந்த இடத்துல நின்று சுற்றி ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு தான் போவேன். இந்த ஆறு எப்படின்னு தெரியணும்ல. ரொம்ப டயர்டாயிடுச்சு. இப்பயே தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. விண்ணு விண்ணுன்னு பிடிக்குது தலை, போகவே முடியல. ஒரு டைம் இப்படி தான் காட்டுக்குள்ளே வந்துட்டு ஆப்போசிட்டில் யானை, இதுக்கு இந்தாண்ட நான், அது வந்து ப அந்த இந்தாண்ட நான் வரேன், அது அந்த ஆப்போசிட்டில் வந்து பத்தடி டிஃப்ரெண்ட் நிற்கிது, நான் இந்தாண்ட நிற்கிறேன். பார்த்துட்டு நான் ஒரு பக்கம் ஓட, அது ஒரு பக்கம் ஓட, செம காமெடி. என்னை பார்த்தா காமெடி மாதிரி தான் இருக்குது. ஏன்டா வந்தோம்னு இருக்குது. எப்படியும் நீங்கள் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்த்துக்கு பார்க்க மேலே பார்க்க போகிறதில்ல. மிஞ்சி போனால் அவ்வளோதான். கண்டென்ட்டே அடுத்ததை மாற்றலான்னு இருக்கிறேன். பாருங்கள், இது செட் ஆகலை. யாரும் வியூஸ் அதிகமாக போகிறதில்ல. ஷார்ட்ஸ் மட்டும் இருபத்தொம்போது மில்லியன், அஞ்சு மில்லியன், ஆறு மில்லியன் இப்படி ஷார்ட்ஸில் வியூஸ் போகுது. ஃபுல் வீடியோ போட்டால் ஆயிரம் ரெண்டாயிரம் இப்படிலாம் போனால் தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்க முடியும். வாய்ப்பில்லை. அடுத்ததெல்லாம் கோஸ்ட் வீடியோ தான் கவர் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஒன் லேக் சப்ஸ்கிரைப் வந்ததுமே கண்டென்ட்டையே மாற்றலான்னு நினைக்கிறேன். அதான் வெயிட்டிங். ஒன் லேக் சப்ஸ்கிரைப் வரணும். இப்போ ஐம்பதாயிரத்தை தொற்றுக்குதா, இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைப் வந்ததும் கண்டென்ட்டே சேஞ்சு. அடுத்ததெல்லாம் இப்படி ரிஸ்க் எடுத்துலாம் வீடியோ போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டீங்க. மாற்றிட்டா பிரச்சனையே இருக்காது. இப்போ நம்ம மேலே போய் என்ன பண்ணுறோம்னா, அந்த டாப் எண்டில் ஆனால் கட்டை எங்கே வச்சாங்களும் தெரியலப்பா. நானும் தேடி தேடி ஒரு டைம் வீடியோ வந்து கே ஒருத்தர் கே கீழே ஆடு மேய்க்கிறவங்களும் கேட்பேன், வயசானவங்களையும் கேட்பேன். அந்த மலையை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலை கீழே என்ட்ரன்ஸு வரும்போது ஒரு மட்டம் அப்படியே வந்து ஒரு மூணு நாலு ஏக்கரா பக்கமாக அப்படியே மட்டமாக இருக்கும். அந்த அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் பாறை பாறையாக கோகை கோகையாக இருக்கும். அதில் வந்து எல்லாம் அங்கங்கே பதுக்கி வச்சுருப்பாங்க. வச்சுருந்து கீழே கொண்டு போய் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் தெரில. மேலே பார்த்தீங்கன்னா பட்டாக்காடு இருக்குது. வந்து அது இருக்கும். அந்த மலைவாழ் மக்கள் வந்து மேலே இருக்காங்கள்ல, அவங்களுதெல்லாம் பட்டாக்காடுலாம் இன்னும் இருக்குது. அதேமாரி இந்த கீழ் லைனு இன்னும் வந்து கீழே காடு ஓட்டுறவங்களெல்லாம் இன்னும் அந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. அவங்களாம் வந்து ஃபாரஸ்ட்டுக்காரர் வந்து அதில் ஒரு பத்து ஏக்கராவில் வந்து அஞ்சு ஏக்கரா வந்து ஃபாரஸ்ட்டுக்கு சேர்ந்துருச்சு. ஒரு அஞ்சு ஏக்கரா மட்டும் இருக்குது. அது ஓட்டுறதுனா ஓட்டிக்க அப்படின்ட்டாங்களாம். ஆனால் ஓட்டாமல் விட்டுட்டாங்க. ஆனால் கந்தாயம் மட்டும் வருஷம் வருஷம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது ஓட்டலை, எதுவுமே பண்ணல. அப்படியே காடு மட்டும் குறையா கிடக்குது. அப்பப்போ வந்து அந்த காட்டை மட்டும் பார்த்துட்டு போவாங்க. அப்போ நானும் கூட வருவேன். வந்து அந்த காட்டை பார்த்துட்டு போயிடும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, தென்னை மரம், கரையெல்லாம் கட்டி அது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் காடு ஓட்டியிருக்காங்க. ஆனால் ஏன் விட்டுட்டு வந்தாங்களான்னு தெரியாது. அது எந்த பிரச்சனையும் விட்டு வந்தாங்க, அது வீரப்பன் பிரச்சனைலாம் விட்டு வரல, அது ஏதோ காடு ஓட்ட முடியாத விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஃபாரஸ்ட்லேருந்து காடு வந்து அளந்து ஃபாரஸ்ட்டுக்கு எடுக்கும்போது அவங்களுக்கு ஆத்தோரத்தில் வந்து காடு கொடுத்துட்டாங்க. அங்கே கொடுத்ததுனால ஒரு அஞ்சு ஏக்கரா அங்கே எடுத்துகிட்டு அங்கே ஒரு ரெண்டு ஏக்கரா கொடுத்துட்டாங்க. இன்னொரு அஞ்சு ஏக்கரா இருக்குது. அதை வந்து ஓட்டிக்க சொன்னாங்க. அது யாரும் ஓட்டல, அப்படி விட்டுட்டாங்க. அதையும் ஃபாரஸ்ட்டுக்கே கொடுத்துட்டு பாக்கி எங்கேயாவது ஒதுக்கி விட்டாங்கன்னா அங்கேயும் காடு ஓட்டிக்குவாங்க. இன்ன வரைக்கும் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ நம்ம மேலே போகிறோம். மேலே போய் பட்டை கிளப்புறோம். வாங்க போகலாம் நம்ம கூட. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, முப்பத்தி ஆறு வருஷம். அது ஃபாரஸ்ட்டுக்காரங்க தேடுதல் வேட்டை நடத்தினப்போ. ஆனால் அவர் பதினாறு வயசுக்கு முன்னாடியே சின்ன வயசுலேருந்தே காட்டில் தான் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது காட்டை பற்றி ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த காடே கதி. அப்போ அந்த காட்டை பற்றி முழுசாக அவருக்கு தெரியும். என் எங்கே போனால் என்ன இருக்கும், எந்த டைமு எப்படி வரணும், எந்த பக்கம் போனால் தப்பிக்கலாம். அதனால தான் காட்டுக்குள்ளே வச்சு சிங்கத்தை என்னைக்கும் காட்டுக்குள்ளே வச்சு பிடிக்கவே முடியாது. காட்டை விட்டு வெளியே கொண்டு வரணும்ல, அது மாதிரி தான் காட்டை விட்டு வெளியே கொண்டு வந்து அமுத்தி விட்டாங்க. ஆனால் அதுக்கு நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், அப்புறம் பேசிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இடம் மேலே இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த கல்லெல்லாம் தண்ணி வராததுக்கு எடுத்து எடுத்து அப்படியே வச்சு எல்லாம் இங்கே வந்து இந்த சைடில் டேரா போட்டு தங்குவாங்களாமா. கீழே அந்த பெரிய ஒரு பெரிய பாறை, அங்கேருந்து பார்த்ததுக்கு இந்த ஒரு பாறை தான் பெரிய பாறை. ஏன்னு கேட்டால் இந்த பாறையை தவிர்த்து வேறு பாறையே இல்லை. மேலே பார்த்தா எல்லாம் சின்ன சின்ன பாறை தான் இருக்குது. இங்கேருந்து இந்த பா பாறை மேலே ஏறி நின்று பார்த்தோம்னா டோட்டலாக எல்லா ஏரியாவும் தெரியும், கவர் ஆகும். செம்மையான பாறை. ஆனால் இதில் எப்படி மேலே போகிறதுன்னு தான் நமக்கே தெரியல. பாருங்க, இப்படி ஆத்தி அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே போய் தான் போகணும். இல்லைன்னா இது மாதிரி மரம் இருக்கும், மரம் மரத்து மேலே ஏறி ஏறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வவ்வால் கத்துது, உள்ள குகை இருக்க மாட்டேங்குதுங்க. வவ்வால் சவுண்டாகவே வருது. வவ்வால் கத்துச்சுனாலே மேலே வந்து வவ்வால் தான் இருக்கும். இந்த மாதிரி இடத்துல வந்து தங்கிட்டா தெரியாது. என்ன சமையல் செஞ்சோம்னா அந்த இடத்துல புகை போச்சுன்னா சுற்றி வளைச்சாங்கன்னா தப்பிக்க முடியாது. ஆனால் தப்பிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழி வச்சுருப்பாங்க. ஏதோ ஒரு வழியில் உள்ள பூந்து ஓடுறது தானே. எல்லாம் வவ்வாலாக கத்துது ராசா, வவ்வாலாக கத்துது. பாருங்க, இவ்வளோ பெரிய காட்டுப்பாறை.
காடு முழுக்க அத்துப்படி. இந்த காட்டில் கால் வைக்காத இடமே இருக்காது. என்ன காடுங்கிறீங்க, மோசமான காடு. இப்போ நான் வந்தது வந்துட்டேன். மணி இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயே அஞ்சரை ஆயிடுச்சு. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே இறங்கணும். கீழே இறங்குறதுக்கே ஒன் ஹவர் பக்கமாக ஆயிரும். எப்படியோ வந்தது வந்துட்டேன். உங்களுக்காக என்ட்ரன்ஸ் வரைக்கும் போய் காட்டலைன்னா எனக்கும் தூக்கம் வராது, நீங்களும் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. தயவுசெய்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்தாச்சு வந்தாச்சு. ஓய் வாடா, மேலே போயாச்சு, கண்டுபிடிச்சாச்சு. பாருங்க எத்தனை வவால் இருக்குது இன்னும் கல்லில் கத்திக்கிட்டே இருக்குது, கீச்சு மூச்சு கீச்சு மூச்சுன்னு. எது கத்துன்னா எதுனாவது வேண்டாத எதுனாவது ஒரு ஜீவன் இருந்துட்டால் நான் என்ன பண்ணுவேன்? அதனால தான் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு முப்பதாயிரம் வீசுனாவது கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ நான் போடுறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓ வாடா, அந்த குகைக்கு போய் பார்க்கலாமா? வாங்க. எங்கேங்க போகிறதுக்கு தடமே இல்லையே, எப்படி தான் அதுக்கு போகிறதுன்னு தெரில. ம் தேன் அழிக்கலாம் அங்கே வருவோம். மலந்தேன்லாம் இருக்கும், காட்டு தேன். பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தேனாக இருக்கும். இப்போ தான் தேன் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தேன் லிட்டரு கணக்கில் அழிச்சிட்டு போவோம். இப்போல்லாம் தேன் அழிக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்த டைம் தேன் அழிச்சா உங்களுக்கு அதை வீடியோ எப்படி அழிக்கிறேன்னு போடுறேன். கொம்பு தேன் இருக்கும், மலந்தேன் இருக்கும். அந்த கல் மே மேலே போகணும். எப்படி தான் போகிறது தெரியலையே, ட்ரை பண்ணி பார்ப்போம். வாங்க வாங்க, வந்தது வந்தாச்சு. அடுத்த பிட்டு மலை. ம் அடே அப்பா, எப்படி இது பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், தண்ணி தெரியுதா? எவ்வளோ தண்ணி தெரியும், கடலை மாதிரி தேனி இங்கே நிற்கிது. ஏங்கப்பா, வத்தாத பாறை வட்ட பாறைங்கிற மாதிரி வந்துட்டோம்ப்பா. இதுக்கு மேலே என்னால் நடக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. அப்படியே நட்டாக வீட்டுக்கு இறங்க வேண்டியதான். ஏன்னா இதுக்கு மேலே டயர்டாகிடுச்சு. தண்ணி கீத்து கொண்டு வந்ததுன்னா கூட இருக்கும். வந்து இப்போ ஒன்றரை கிலோமீட்ரு ரெண்டு கிலோமீட்ரு மேலே ஏறி வந்துட்டேன். பேசிக்கிட்டே வந்ததுனால சரியாக தெரியல. இப்போ எப்படி தான் நான் கீழே போய் சேருவேன்னு தெரியல. அங்கே பாருங்கள், வரையாடுலாம் நிற்கிது பாருங்க, ஆட்டுக்குட்டி. சரி, ஜூமிங் தெரியல, அவ்வளோதான். இல்லையா காமிக்கலாம். கேமரா அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை. விலாக் எடுக்கிற கேமரா எடுத்துகிட்டு வந்தால் அப்படி தான் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே குகையாக இருக்கும். உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பயம். எதுனா இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? ஒத்தையில் வந்திருக்கேன், கூட கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் வேணும்ல. சரி ஓகே, இப்போ நம்ம ரிட்டன் இறங்குவோம். ஹாய் நண்பா, மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்னும் பெட்டராக வந்து அப்லோடு பண்ண முடியும். நீங்கள் சொரக்கா மோடு வீடியோ கேட்டீங்கள்ல, பேசியிருக்கேன். அது அவங்க போகும்போது நான் வரேன், கோ போகும்போது சொல்கிறேன் தம்பி, அப்போ கூட வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் தனியாலாம் போய் வீடியோ எடுக்க முடியாது இங்கே வர மாதிரி. ஏன்னா அது அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கணும். அவங்ககிட்ட சொல்லியிருக்கு, சரின்னு இருக்கிறாங்க. அடுத்த டைமு சொல்கிறேன், கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எப்போ போகிறாங்களோ அந்த டைமுக்கு போய் உங்களுக்காக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல்.